இன்றைக்கி இந்த முறையில் தீபமேற்றி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு செல்வ செழிப்போட சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. நம்ம இன்றைக்கி கார்த்திகை தீபம் முதல் நாள். இன்றைக்கி எப்படி தீபம் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எத்தனை விளக்கு ஏற்றணும், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையும் உங்களுக்கு தெளிவான விரிவான முறையில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை தீபந்தாங்க. கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று வீடு முழுவதுமே தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோம். திருவண்ணாமலை தீபத்திற்கு முதல் நாளும் அடுத்த நாளும் வீட்டில் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலருக்கும் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்கும் தீபத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கும் அளவிற்கு சக்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட தீபத்தை கார்த்திகை 1ஆம் தேதி எந்த முறையில் ஏற்றினால் நம்முடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு இந்த ஆன்மீக பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே பலரும் பலவிதமான வழிபாடுகளில் ஈடுபடுவாங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பது, தைப்பூசத்திற்காக மாலை அணிந்து விரதம் இருப்பது, அதாவது முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது, கார்த்திகை சோமவாரத்தில் சிவன் பார்வதி தேவிக்கு விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது, கார்த்திகை 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதால் பெருமாளை வழிபாடு செய்வது என்று பல விதங்களில் பல வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். அதேபோல் கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலும் மாலையிலும் வீட்டில் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் பலருக்கும் இருக்கும். கார்த்திகை 1ஆம் தேதி நாம் எந்த முறையில் தீபமேற்றி வழிபாட வேண்டும் என்றுதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஒரு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. இது அப்புறம் 11 அகல் விளக்கை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு எடுத்து வைத்துக்கோங்க. குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகங்கள்லையும் பஞ்சு திரி போட்டு தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். மாலை 6 மணிக்கு இந்த தீபங்கள் அனைத்தையுமே ஏற்ற வேண்டும். ஏற்றிய பிறகு இந்த தீபத்திற்கு முன்பாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்பம், எலுமிச்சை சாதம், மொத்தம் 5 பிரசாதங்க.
மொதல் இது வந்து பார்த்திங்கன்னா பால் பாயாசம், இரண்டாவது வந்து சர்க்கரை பொங்கல், மூன்றாவது வெண்பொங்கல், நான்காவது அப்பம், 5 எலுமிச்சை சாதம். இந்த 5 வகை பிரசாதத்தையும் வச்சு நெய்வேத்தியமாக படைக்கணும். ஒருவேளை இந்த 5ம் செய்ய முடியாதவங்க பால் பாயாசம் மட்டும் செஞ்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் அப்படின்னு 3 பிரசாதங்களையாவது செஞ்சு வச்சு வழிபடணும். 5 அல்லது 3 இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை 7 முறை வந்து உச்சரித்து வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு வந்து செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் ஏற்றி வச்சிருக்கோம் அந்த 11 அகல் விளக்கில் 2 அகல் விளக்கை மட்டும் வீட்டு நிலைவாசலில் 2 விளக்கை வந்து சமையல்லையும் ஒரு அகல் விளக்கை வரவேற்பறையிலையும் வைக்கணும். மீதம் இருக்கக்கூடிய 6 அகல் விளக்கை குத்து விளக்கை சுற்றி வச்சிடணும். இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரியணும். இந்த முறையில் கார்த்திகை 1ஆம் தேதி நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இருளும் சங்கடங்களும் நீங்குங்க. எப்படி தீபம் பிரகாசமாக இருக்குதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக சந்தோஷமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த முறையில் தீபமேற்றி நெய்வேத்தியம் வைத்து கார்த்திகை அதாவது இன்றைய நாள் இன்றைய தேதி வழிபாடு செய்கிறவங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களும் அதாவது கஷ்டங்களும் நீங்கி செல்வ செழிப்போடு சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு அனைவருக்கும் கார்த்திகை தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.